தமிழக போக்குவரத்து துறை உயர் அதிகாரிகளுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். டிராபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட், முதல்ல உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஒழுங்காக வாகனம் ஓட்டுறதுக்காக எங்களுக்கு உதவி செய்கிறீங்க, அதற்காக மனமார்ந்த நன்றிகள். ஒரு சின்ன கருத்து, நான் ஒரு வாகனம் ஓட்டியாக இந்த பதிவு பண்ணுறேன். நான் காரில் போகும்போது ambulance வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சைட் மிரரில் சிவப்பு நீலம் ப்ளூ அண்ட் ரெட்டில் லைட் வந்து அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கும். அதை பார்த்தோன்னே ஒரு ambulance வருது, இல்லை ஒரு காவல்துறை போலீஸ் வேன் வருது, ஜீப் வருது, இல்லை விஐபி செக்யூரிட்டி ஒரு உயர் அதிகாரி யாரோ போகிறாங்க, மினிஸ்டர்ஸ் போகிறாங்க, ரொம்ப முக்கியமானவங்க எஸ்கார்ட் போகிறாங்க, இல்லை ஃபயர் சர்வீஸ் எமர்ஜென்சிக்கு யாரோ போகிறாங்கன்னு வழி விடுவோம். இதுதான் இத்தனை வருஷமாக இருக்கிற பழக்கம். இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா எல்லா வாகனத்துலையும் bike, car, tempo, auto, bus எல்லாத்துலேயுமே இந்த சிவப்பு நீல அந்த பல்ப், அதாவது ஆம்புலன்ஸில் என்ன பல்ப் இருக்குமோ, ஒரு போலீஸ் வேன் ஜீப் வரும்பொழுது அதில் எப்படி லைட் எரியுமோ இதே மாதிரி நல்ல பவர்ஃபுல்லாக லைட் போட்டுட்டு எல்லாரும் ஓட்டுறாங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மாதிரி லைட்டு பார்த்தோன்னே ஒரு ambulance யாரோ எமர்ஜென்சி நினச்சி வழி விடுறேன். வழி விட்டதுக்கு அப்புறம் பார்த்தா ஒரு கால் டாக்ஸி போகுது, ஒரு ஆட்டோ போகுது, பைக்கில் போகிறாங்க. அப்போ குழப்பம் வருது. அந்த லைட் எரிஞ்சா என்ன அர்த்தம்? ஒரு எமர்ஜென்சியாக போகிறாங்கன்னு அர்த்தம். எல்லாரும் பொதுமக்கள் எல்லாரும் ஆட்டோ, பஸ்ஸு, பைக்கில் எல்லாம் வச்சுட்டு போகும் பொழுது மற்றவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. குறிப்பாக எனக்கு நான் ஓட்டும் போது கன்ஃபியூஸ் ஆகுது. இந்த மாதிரி வழி விட்டுட்டு என்ன இவங்க போட்டிருக்காங்களே அப்படின்னு நினைக்க தோணுது. இது என்ன ஆகுன்னா போக போக என்ன ஆகுன்னா உண்மையான ambulance உண்மையாக ஒரு எமர்ஜென்சிக்கு போகும்பொழுது யாரும் வழிவிட மாட்டாங்க, சரி யாரோ போட்டு போறாங்க அப்படின்னு. எனவே இதை நான் ரோட்ல டெய்லி நான் பார்த்துட்டு இருக்கிறனால இது வர வர அதிகமாயிட்டே வருது. அப்படிங்கிறனால உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், உடனடியாக தொலைக்காட்சி, நியூஸ் பேப்பர், டிவி இந்த மாதிரி மீடியாக்களில் காவல்துறை அதிகாரிகள் இல்லை ஒரு நியூஸ் போடுங்க, இந்த மாதிரி லைட் யாரும் பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு ஒரு உடனே பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அப்படி மீறி நீங்க அறிவுரை சொல்லி அதுக்கப்புறமும் சில பேர் கழட்டாமல் இருந்தால் நீங்க அவர்களுக்கு ஃபைன் கட்டணம் வசூலிக்கலாம். இப்படி செஞ்சு உடனடியாக இந்த செயலை நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது என்னை போன்ற ஒரு வாகன ஓட்டிகளுக்கு இது மிகவும் இடையூறாக இருக்குது, குழப்பமா இருக்குது, கன்ஃபியூஸாக இருக்குது. நான் உங்களுக்கு சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனவே இது சம்பந்தமாக உடனடியாக ஆக்ஷன் எடுக்குமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச காவல்துறை இந்த டிராஃபிக் இந்த போக்குவரத்து துறையில் யாராவது உங்களுக்கு நண்பர்கள் காவல்துறையில் வேலை செஞ்சுட்டு இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுங்க. இல்லை உங்கள் நண்பர்கள் யாராவது பைக்லேயோ கார்லேயோ டெம்போலையோ ஆட்டோலையோ இந்த மாதிரி விளக்குகள் வச்சுட்டு ஓட்டிட்டு இருக்கிற நண்பர்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணி இனிமேல் அந்த பல்பை பயன்படுத்தாமல் அந்த லைட்டை கட் பண்ணி அவங்க வண்டியை ஓட்டி மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு இது போன்ற ஒரு முக்கியமான பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.